நமது பாடசாலையின் 2026ஆம் ஆண்டுக்கான கால்கோள் விழா நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய பிரதம விருந்தினர் திரு ஜோன் ஆண்டனி சார்ல்ஸ் லாசரஸ், ஆசிரிய ஆலோசகர், மும்மொழி இணைப்பாளர், வலய கல்வி திணைக்களம், வடமராட்சி அவர்களே, மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து இங்கே இன்றைய நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருமதி கலைவாணி சற்குணநாதன், ஓய்வு பெற்ற விஞ்ஞான பாட ஆசிரியர் அவர்களே, மற்றும் எங்களுடைய ஞானாலய நிர்வாக இயக்குனர் இரத்தின சோதி ஐயா அவர்களே, மற்றும் இன்றைய நிகழ்வை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற ஆரம்ப பிரிவு பொறுப்பாசிரியை பாலநந்தினி யுவராசா மற்றும் இடைநிலை பிரிவு பொறுப்பாசிரியை உதவி அதிபர் ஜோசப் அமலோத்பவ ராணி ஜோசப் நேசராசா அவர்களே, மற்றும் அன்பார்ந்த பெற்றோர்கள், அடுத்தது எங்களுடைய பாடசாலையினுடைய முன்னாள் ஆசிரியை திரு செல்வி ரெஜினா செபஸ்தியான், மேரி என்ற தவறாக அடிபட்டது, அதை மன்னிக்கவும், ரெஜினா செபஸ்தியான் பிள்ளை அம்மா அவர்களே, மற்றும் அன்பான பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் எனது நேர காலை வந்தனங்கள். உண்மையில் இன்றைய நிகழ்வு எங்களுடைய பாடசாலையில் வருடந்தோறும் செய்யப்பட்டு வருகின்றது. நான் நினைக்கின்றேன், இது ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக இந்த தரம் ஒன்றுக்கு கால் பதிக்கின்ற இந்த மாணவ செல்வங்களை நாங்கள் அந்த சம்பிரதாயபூர்வமாக இந்த பாடசாலை சூழலுக்குள் உள்வாங்குகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு பார்க்கப்படுகின்றது. இவர்களுடைய இருவேறுபட்ட சூழல்கள், ஒன்று வீட்டுச் சூழல், அடுத்தது பாடசாலை சூழல். இதுவரை காலமும் அவர்கள் வீட்டுச் சூழலில் தங்களுடைய தாய் தந்தையரின் அன்பான அரவணைப்பு, உறவினர்களுடைய வழிகாட்டல்கள், அன்பு, அரவணைப்பு இவற்றையெல்லாம் பெற்று மிகவும் குதூகலமாக அவர்கள் தங்களுடைய பொழுதுகளை கழித்திருப்பார்கள். தங்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பு இருக்கின்றது என்ற உணர்வோடு அவர்கள் அந்த வீட்டுச் சூழலை மிகவும் இன்பகரமாக கழித்திருப்பார்கள். அவ்வாறு இருக்கின்ற மாணவர்களை புதிதாக ஒரு வேறுபட்ட சூழலுக்கு நாங்கள் உள்வாங்குகின்ற பொழுது அவர்கள் இயல்பாகவே தங்களுடைய பாதுகாப்பு உணர்வு பறிபோய் விடுவதாக நினைத்துக் கொள்வார்கள். பயப்படுவார்கள், பதகளிப்பார்கள், பாடசாலை வருவது அடம் பிடிப்பார்கள், அழுவார்கள். இவ்வாறு பல்வேறுபட்ட மனவெழுச்சி திறன்களை அவர்கள் வெளிப்படுத்துவது அந்த சிறுவர்களுடைய இயல்பு. அந்த வகையில எங்களுடைய பாடசாலைக்கு இந்த வருடம் சேர்ந்து கொண்ட மாணவ செல்வங்கள் 13, 9 ஆண் பிள்ளைகள், 4 பெண் பிள்ளை. இந்த 13 மாணவ செல்வங்களும் அந்த பயம், பதகளிப்பு, அந்த வேறுபட்ட சூழல் என்ற உணர்வு இல்லாமல் அவர்கள் இந்த ஆசிரியரோடு, அதாவது திருமதி மலரேஸ்வரி ஏரம்பநாதன் ஆசிரியர் அவர்களோடு ஒரு தாய் உணர்வோடு, ஒரு தாயோடு சேர்வதைப் போல அந்த பிள்ளைகள் சேர்ந்து செயற்பட்டார்கள். இருந்தாலும் ஒரு சிலர் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்த அழுது அடம் பிடிக்கத்தான் செய்தார். உண்மையிலே அவ்வாறான மாணவர்களும் ஒரு சில நாட்களில், நான் நினைக்கின்றேன் வந்த ஒரு நாள் அல்லது 2 நாள்ல திரும்பவும் அவர்கள் அந்த ஆசிரியரோடு இணைந்து கொண்டார்கள். அந்த வகையில உண்மையில இந்த மலரேஸ்வரி ஏரம்பநாதன் ஆசிரியர் வகுப்பாசிரியராக பொறுப்பெடுத்திருக்கின்றார். நாம் அன்பாகவும் பண்பாகவும் பிள்ளைகளை பயம் பதகளிப்பு இல்லாமல் ஒரு பயபக்தியோடு அந்த கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்வார் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. உண்மையில் அவர் அந்த வகுப்பை பொறுப்பெடுத்து சிறப்பாக தன்னுடைய அந்த செயற்பாடுகளை பாடசாலை அந்த ஆரம்பித்த காலத்திலிருந்து அந்த செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கின்றார். அந்த செயற்பாடுகள் எல்லாம் நிறைவடைந்து இன்று ஒரு சம்பிரதாயபூர்வமான ஒரு நிகழ்வுக்குள்ள நாங்கள் வந்திருக்கின்றோம். உண்மையில எங்களுடைய பாடசாலை மாணவ செல்வங்களை பொறுத்தவரையில ஆரம்ப பிரிவில நாங்கள் வடமராட்சி வலயத்தில் தரம் 2 பாடசாலைகளுக்குள்ள தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில மாணவர்களை 8 புள்ளிகளுக்கு மேல் சித்தி அடைய செய்கின்ற பாடசாலைகளுக்குள்ள நாங்களும் ஒருவராக தொடர்ந்து நான் நினைக்கின்றேன். நான் வந்து ஒரு 10-11 வருடங்களாக இருக்கின்றது. ஒரு வருடமும் அவ்வாறு 8 புள்ளிகளுக்கு மேல் சித்தி அடையாமல் சென்ற சந்தர்ப்பங்கள் இல்லை. நான் வந்ததில் 10 மாணவர்கள் 2015இல், பிறகு 11, பிறகு 8, 7, 5 என்று சொல்லி இப்போ நான் சென்ற வருடம் கூட 4 மாணவர்கள் 8 புள்ளிகளுக்கு மேலே பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். 70 புள்ளிகளுக்கு மேல 69% மாணவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இவ்வாறு இந்த ஆரம்ப பிரிவு ஆசிரியர் உண்மையில பாலநந்தினி யுவராச ஆசிரியருடைய வழிகாட்டலில் இந்த ஆரம்ப பிரிவு ஆசிரியர்கள் மிகவும் சிறப்பாக தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்து இந்த மாணவர் அடைவை தக்க வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில இந்த ஆரம்ப பிரிவு ஆசிரியர்களுக்கு நான் இந்த இடத்துல மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியினையும் தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. உண்மையில சில பாடசாலைகளை எடுத்துக்கொண்டால் திடீரென்று மாணவர் எண்ணிக்கை உயரும், திடீரென்று சரியும், அவ்வாறு ஒரு தளம்பல் நிலை இருக்கும். ஆனால் எங்களுடைய பாடசாலை ஒரு சீரான நிலையில போய்கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் ஆரம்ப காலத்துல அந்த ஆரம்ப பிரிவில் 2 டிவிஷன் இருந்தது. அப்பொழுது இந்த மீள்குடியேற்றங்கள் செய்யப்படையில இடம்பெயர்ந்த மக்கள் எல்லாம் அந்த வீடுகளில் தற்காலிகமாக உறவினர்களுடைய வீடுகளில் தங்கியிருந்தார்கள். மயிலிட்டி, வடமராட்சி கிழக்கு போன்ற பகுதிகளில் மீள் குடியேற்றங்கள் செய்யப்பட்டது. அதன் காரணமாக அந்த மாணவர்கள் பலர் அந்த குடியேற்ற இடங்களுக்கு, தங்களுடைய வசிப்பிடங்களுக்கு சென்று விட்டார். அத்தோடு இந்த ஆரம்ப எங்களுடைய அயலில் உள்ள வட இந்து ஆரம்ப பிரிவு பாடசாலையிலும் பல உபபிரிவுகள் டிவிஷன்களை அதிகரித்தார். 2 டிவிஷனாக இருந்தது, இப்பொழுது நான் நினைக்கிறேன் 4 டிவிஷனாக வந்தது. அவ்வாறு அந்த சமாந்தர வகுப்புகளை அயற்பாடசாலைகள் அதிகரிக்கின்ற பொழுது எங்களுடைய மாணவர்கள் எண்ணிக்கையிலே வீழ்ச்சி ஏற்பட்டது. ஆனால் கணிசமான அளவு மாணவர் அடைவினை நாங்கள் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில மீண்டும் மீண்டும் அந்த ஆசிரியர்களுக்கு நான் பாராட்டுகளையும் நன்றியினை தெரிவிக்கின்றேன். அடுத்தது இன்றைய இந்த நிகழ்வு உண்மையில தரம் 2 பெற்றோர்களால ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் நாங்கள் அழைத்த பொழுதெல்லாம் எதுவித சிரமமும் பாராமல் 90% பெற்றோர்கள், ஒரு சிலர் தான் வருகை தரையில், 90% பெற்றோர்கள் வருகை தந்து எங்களுடைய அறிவுரைகள் ஆலோசனைகளை கேட்டு அந்த நிதி பங்களிப்பையும் அவர்கள் தான் வழங்கியிருக்கின்றார்கள். இன்றைய இந்த கால்கோள் விழாவுக்குரிய நிதி பங்களிப்பை தரம் 2 பெற்றோர்கள் வழங்கி சிறப்பித்திருக்கின்றார்கள். அந்த வகையில தரம் 2 பெற்றோர்களுக்கும் எனது பாராட்டுகளையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல தரம் 1 பெற்றோர்கள் இன்றைய தினம் வருகை தந்து தங்களுடைய இந்த மாணவ செல்வங்களுடைய அந்த சம்பிரதாயபூர்வமான நிகழ்வில கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்றார்கள். அவர்களை நான் அன்போடு பாராட்டிக் கொண்டு அடுத்து நான் தொடர்ந்து பேசவில்லை. ஏனென்று சொன்னால் இங்க பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர்களும் உரையாற்ற இருக்கின்றார்கள். என்னுடைய இந்த தலைமை உரையை நான் சுருக்கமாக நிறைவு செய்வதற்கு முன்பாக இந்த மாணவ செல்வங்கள் எல்லா செல்வங்களையும் பெற்று சகல சௌபாக்கியங்களையும் பெற்று கல்வி, அறிவு, ஒழுக்கம் முதலியவற்றில் சிறந்து விளங்கி நல்ல பிரஜைகளாக மிளிர வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தித்துக் கொண்டு இந்த ஆசிரியர்களுக்கும் நல்ல அறிவு, அதாவது நல்ல துணிவையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் இறைவன் வழங்க வேண்டும். அவர்களும் தொடர்ந்து தங்களுடைய பணியை முன்னெடுக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்துல கூறிக்கொண்டு, அடுத்தது இந்த பிரதம விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்களை பற்றியும் ஒரு சில கருத்துக்களை நான் கூறி எனது இந்த தலைமையை நிறைவு செய்யலாம் என்று இருக்கின்றேன். உண்மையில பிரதம விருந்தினராக நாங்கள் அழைத்திருப்பது எங்களுடைய வடமராட்சி வலயத்தின் ஒரு புகழ்பூத்த மும்மொழி இணைப்பாளர். தமிழ், ஆங்கிலம், சிங்களம் இந்த மூன்று மொழிகளிலும் சரளமாக அந்த மொழிகளை சரளமாக பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் நிறைந்த திரு ஜோன் ஆண்டனி சார்ல்ஸ் லாசரஸ் அவர்கள் உண்மையில ஒரு வடமராட்சி வலயத்துக்கு கிடைத்த ஒரு வளம் என்றுதான் சொல்லலாம். உண்மையில் அவரை நாங்கள் அழைத்து இன்று கௌரவித்திருக்கின்றோம். எங்களுக்கு பல்வேறுபட்ட உதவிகளை அவர் வழங்கி இருக்கின்றார். உண்மையில நாங்கள் கல்வி சுற்றுலா செல்லுகின்ற பொழுது தென்பகுதிகளில் பல பாடசாலைகளை ஒழுங்குபடுத்தி அந்த கல்வி சுற்றுலாக்கள் சிறப்படைவதற்கு அவர் தன்னால் இயன்ற உதவிகளை வழங்கியிருக்கின்றார். உறவினர்களை கொண்டு மதிய உணவு வழங்கி எங்களை ஆதரித்திருக்கின்றார். அந்த வகையில அவர் இந்த பாடசாலையோடு நெருக்கமான தொடர்புகளை பேணி எங்களுக்கு எல்லா வகையிலும் நான் வந்த காலத்திலிருந்து பல்வேறுபட்ட உதவிகளை வழங்கி நல்ல ஆலோசனைகளை வழங்குவார். அதாவது உண்மையிலே அந்த ஆலோசனைகள்லாம் எங்களுடைய இந்த பாடசாலையினுடைய சிறப்பான இயக்கத்திற்கு காரணமாக இருக்கின்றது. அந்த வகையில நல்ல வழிகாட்டல் ஆலோசனைகளை வழங்குவதில் அவர் ஒரு சிறந்த விற்பனர். அவ்வாறு எங்களுக்கு பல ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார். அந்த வகையிலும் அவரை நாங்கள் அழைத்து கௌரவித்திருக்கின்றோம். அடுத்து எங்களுடைய பாடசாலையின் விஞ்ஞான பாட ஆசிரியை ஓய்வு நிலை கலைவாணி சற்குணநாதன் அவர்கள் ஒரு சில வருடங்கள்லாம் எங்களுடைய பாடசாலை கடமையாற்றி இருந்தாலும் உண்மையில தன்னுடைய பாடத்துல அந்த அடைவு மட்டத்தை தக்க வைத்த ஒரு ஆசிரியராக இருக்கின்றார். அதோடு விஞ்ஞான புலமை என்பதை விட கலைத்துறையில புலமை மிக்கவர் என்றுதான் சொல்லலாம். இந்த வில்லிசை காத்தவராயன் கூத்து, சிந்துநடை கூத்து போன்ற நிகழ்வுகளை தனக்கு தெரிந்த அண்ணாவியார்கள் மூலம் பயிற்றுவித்து எங்களுடைய மாணவ செல்வங்கள் கோட்ட மட்டத்தில் இடம் எடுத்திருக்கின்றார்கள். வலய மட்டத்தில் அவர்கள் அந்த நிகழ்வுகளில் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். இவ்வாறு தன்னால் இயன்ற பணிகளை, அதாவது கல்வி சுற்றுலா என்று சொன்னாலும் நானும் வாரேன் என்று சொல்லி என்னையும் கேட்காமல் விட்ட நீங்கள் நானும் வந்திருப்பேன் என்று சொல்லுவார். அவ்வாறு நாங்கள் அழைக்கின்ற பொழுதெல்லாம் வந்து இந்த பாடசாலை நிர்வாகத்திற்கு கற்றலோடும் கற்றல் கற்பித்தலோடும் நிர்வாக செயற்பாடுகளுக்கும் பேருதவி அளித்திருக்கின்றார். அவரையும் நாங்கள் அழைத்து கௌரவித்திருக்கின்றோம். வழமையாக இந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர்களை ஓய்வு பெற்று ஒரு வருடம் அல்லது 2 வருடம் நிறைவடைவதற்கு முதல் நாங்கள் பிரதம விருந்தினராக அல்லது சிறப்பு விருந்தினராக அழைத்து கௌரவிக்கின்ற அந்த மரபுக்கு இணங்க இந்த ஆசிரியையும் அழைத்து நாங்கள் கௌரவித்திருக்கின்றோம். அடுத்தது இந்த ஞானாலய இயக்குனரும் நிர்வாகியுமாக இன்று வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர்திரு மாணிக்கம் இரத்தின சோதி ஐயா அவர்கள் ஒரு சிறந்த கராத்தே பயிற்சி விற்பனர். பல்வேறு பதக்கங்களை தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் பல பதக்கங்களை பெற்று இந்த வடமராட்சி மண்ணிற்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். அவர் எங்களுடைய பாடசாலை பழைய மாணவர் என்பதை இந்த இடத்துல நான் கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையில இந்த வடமராட்சி மாத்திரமல்ல, இலங்கையில பல இடங்களிலேயும் அவருடைய புகழ் நின்று நிலைத்திருக்கின்றது. இந்த வகையில அவரை நாங்கள் இன்று அழைத்திருக்கின்றோம். அவருக்கும் எங்களுடைய பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு அவர் உண்மையில இன்னொரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். இந்த ஞானாலய நிறுவன உரிமையாளர் RD Ratnasingam சட்டத்தரணி இலண்டனில் இருக்கின்றார். இவர் ஒவ்வொரு வருடமும் இந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த கற்றல் உபகரணங்களை பேணக்கூடிய புத்தக பைகளையும் அதற்கு பொருத்தமான சில கற்றல் உபகரணங்களையும் வழங்கி வருகின்றார். உண்மையில அவர்களுடைய அந்த அதாவது RD Ratnasingam சட்டத்தரணி ஐயா அவர்களுடைய 2 புத்திர செல்வங்கள் டாக்டர் தர்சினி, டாக்டர் குமரன், இந்த 2 பேரும் சேர்ந்து தன்னுடைய இந்த தந்தையினுடைய நினைவாக இவர்கள் இந்த புத்தக பைகளை வழங்கி வருகின்றார்கள். உண்மையில அவர்கள் என்றென்றும் இந்த பாடசாலை கல்வி சமூகத்தால போற்றப்பட வேண்டியவர்கள். அந்த பாடசாலை கல்வி சமூகம், உங்களுடைய பாடசாலை கல்வி சமூகம் அவர்களுடைய உதவியை எதிர்பார்த்திருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் இவ்வாறு இந்த மாணவ செல்வங்களுக்கு உதவி அளிக்க வேண்டும் என்று சொல்லி நான் இந்த இடத்துல அவர்களை நான் அன்போடு வேண்டிக் கொண்டு இந்த தன்னலமற்ற இந்த சேவைக்காக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தெரிவித்துக் கொண்டு, அடுத்து எங்களுடைய பாடசாலை முன்னாள் ஆசிரியை செல்வி ரெஜினா செபஸ்தியாம்பிள்ளை அம்மா அவர்கள் உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். உண்மையிலே இந்த எங்களுடைய பாடசாலையினுடைய நூற்றாண்டு விழா சிறப்படைவதற்கு ஒரு மிகவும் காத்திரமான பங்களிப்பை அவர் வழங்கியிருந்தார். பல்வேறுபட்ட நிதி பங்களிப்புகளை எங்களுக்கு ஒரு இணைப்பாளராக இருந்து எங்களுக்கு பெற்றுத் தந்திருக்கின்றார். அதால் அந்த நூற்றாண்டு விழாவை எங்களால் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் உண்மையில அவர் இந்த பாடசாலை கல்வி சமூகத்தால் என்றென்றும் போற்றப்படத்தக்கவராக இருக்கின்றார். அவரை நான் பாராட்டி கௌரவிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்தது எங்களுடைய பாடசாலையுடைய அபிவிருத்தி சங்க செயலாளர் தற்பொழுது கொழும்புல நிற்பதால வருகை தர முடியாது என்று சொல்லி தொலைபேசியில் அறிவித்திருந்தார். இல்லையென்று சொன்னால் அவர் எல்லா நிகழ்வுகளுக்கும் வந்து பங்கு பற்றி சிறப்பிப்பவர். இருந்தாலும் அவர் தவிர்க்க முடியாத காரணத்தால் வருகை தரவில்லை என்பதை இட்டு நான் அதை பெரிதுபடுத்தவில்லை. இவ்வாறு நான் இந்த உரையினை நான் நீட்டிக் கொண்டு செல்லாமல் இந்த உரையினை நிறைவு செய்து உங்களிடமிருந்து விடைபெற்று அமைகிறேன்.